Actor சூர்யாவோட கங்குவா மூவி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தேட்டருக்கில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யா, அதிஷ்ணா பாண்டே, கோவை சரளா, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக ப்ளே பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் ஒரு அன்அக்செப்டபிள் கேரக்டர் இதெல்லாம் ஒரு கேமியோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாபி தியால் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக ப்ளே பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாந்த் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. மியூசிக்கை பொறுத்த வரையும் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ரிலீஸ் ட்ரைலர்லேருந்து இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன எல்லா சாங்ஸுமே பக்கா. இந்த படத்தோட டேரக்டர் சிறுத்தை சிவா, இவரை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து லாஸ்ட் படம் ஒரு பெரிய ஃப்ளாஃபாக கொடுத்தாரு நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ணாத்தன்னு சொல்லிட்டு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ. அதுக்கப்புறம் நான் நம்ம சிவா சூர்யா கூட நம்ம படம் கங்குவா கனெக்ட் ஆனார். இந்த ஸ்டார்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சூர்யாயா இந்த முடிவு எடுத்தாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை காதில் எடுத்துக்காம இதை தான் வந்து ரெண்டரை வருஷமாக இந்த படத்துக்காக எஃபர்ட் போட்டு இப்போ வந்து கங்குவாவாக நிற்கிறாரு. வந்து நாளைக்கு இந்த படம் தேட்டர்களில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட ட்ரைலர் கட்டு எல்லாமே நான் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது வரைக்கும் ரிலீஸ் ஆன எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துலேருந்து ஒரு ஐப்பை கிரியேட் பண்ணி வச்சிருக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒம்பது மணிக்கு வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மூணு ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏஎம்ஏ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. தமிழ்நாட்டை விட அதர் ஸ்டேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கங்குவாக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆல்ரெடி புக்கிங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பீக்கில் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். த்ரீ டி ஐமேக்ஸ்ன்னு சொல்லிட்டு டூ டி சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே டிக்கெட் வந்து தாறுமாறு தக்காளி சோறு அந்த மாதிரி பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சூர்யாவோட கெரியர்லேயே ஹையஸ்ட் ஓப்பனிங்காக இது இருக்கிறதுக்கான ரொம்ப சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஸ்க்ரீன்ஸில், அதாவது சூர்யாவோட கெரியரில் இந்த அளவுக்கு வந்து எந்த இவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் வேர்ல்டு வைடில் ரிலீஸ் ஆனதே கிடையாது. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்து மேலே இருக்குது. கண்டிப்பாக சிவா அதை விட்டு கொடுக்க மாட்டாருன்னு. ஏன்னா மூவி டீம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட் லெவலில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஜஸ்ட் மிஸ் ஆகவே சொல்லவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க. அதே மாதிரி இந்த படத்தோட ஆக்டர் சூர்யாவை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து இந்த படத்துக்காக அவ்வளோ வந்து எஃபெக்ட் போட்டிருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் பேக்கு ஷூட்டிங்கில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கூட நடந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆக்சிடென்ட் ரெக்கவர் ஆகி திருப்பி வந்து ஷூட்டிங்கில் ஜாயின் பண்ணி இப்போ வந்து இந்த படம் ரிலீஸுக்கு வெயிட் பண்ணுறாங்க. இந்த படத்தில் சூர்யா மட்டும் இல்லைங்க, எல்லாருமே அவரோட உழைப்புக்காக போராடி இருக்காங்க. அதே மாதிரி விஷுவல்ஸு, சாங்கு, மியூசிக்கு, காஸ்டியூமு எல்லாமே வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு நைட்டு இந்த யூடியூப் சேனலில் எங்களோட கங்குவா படத்தோட ரிவ்யூ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி நாங்கள் சொன்ன நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் யூடியூப் சேனலை. அதே மாதிரி ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.